வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய இடைவேளை, அதுக்கு பிறகு ஒரு வீடியோ மூலியமா உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி. இத்தனை நாள் வீடியோ போடலை, மன்னிச்சிருங்க. வண்டியும் நிறையா இருந்தது போடுறதுக்கு, பட்டு என்னுடைய சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் இந்த கேப்ல நிறைய என்கொயரிஸ். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது உங்களுக்கான வீடியோ வந்து விட்டது. இன்றைக்கான sales வீடியோ பார்த்தீங்கன்னா Pulsar one fifty B S six மாடலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, two thousand twenty two, insurance இருக்குது. வாங்க வண்டி பற்றி தெளிவாக பார்ப்போம். இதுதாங்க நம்ம pulsar one fifty சேல்ஸுக்கானது. இது லெஃப்ட் சைடு வியூ நல்லா பார்த்துக்கோங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க, ஸ்மூத்தாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ரொம்ப அருமையாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது வண்டி. எடுத்து அப்படியே ஓட்டலாங்க, எந்த ஒரு செலவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரொம்ப அருமையாக இருக்குங்க வண்டி. டயரெல்லாம் ஓகே கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது வண்டிக்கு. அப்படியே பார்த்துக்கோங்க. இது front view, front view front tyre ஓகேங்க, நல்லா சூப்பராகவே இருக்குது. டபுள் டிஸ்க் மாடல் இது. இது ஃப்ரண்ட் டிஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. வைசருமே சூப்பராக இருக்குங்க. பெரிய ஸ்க்ராட்ச் எல்லாம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு பேர் மட்டும் அடிச்சிருக்காரு, அவ்வளோதான். பார்த்துக்கோங்க அப்படியே. இது ரைட் சைடு வியூ வண்டி. இது ரொம்ப தெளிவாக இருக்குங்க வண்டி, அப்படியே பார்த்துக்கோங்க. இதுதாங்க ரைட் சைடு வியூ. என்ஜினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக இருக்குது, எந்த ஒரு நாய்ஸுமே கிடையாதுங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது வண்டி. என்ஜின் சூப்பராக இருக்குது, செல்ஃபு பேட்ரியுமே நல்லா இருக்குது. ஸ்பிளிட் சீட்டுங்க, split seat, double disc model வண்டி, ரொம்ப தெளிவாக இருக்குது. T N eighty three Tirupattur registration வண்டி, M B one zero five four. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனான வண்டிங்க. இது பேட்ரி பார்த்துக்கோங்க. வண்டி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிடுறேன். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு B S six model, single owner. இன் பைக்குக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, bike இன்சூரன்ஸ் இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயரெல்லாம் சூப்பராக இருக்குது. வண்டியோட Location வந்து பார்த்தீங்கன்னா Tirupattur புல்லாநேரி அப்படிங்கிற லொக்கேஷனில் இருக்குது. நான் வண்டியோட ஓனர் நம்பர் எல்லா டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி த்ரீ தௌசண்ட், தொண்ணூற்றி மூணாயிரரூவா மட்டும்தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. pulsar பிரியர்களுக்கு இது ஒரு நல்ல வண்டியாக கிடைக்கும் கண்டிப்பாக. வண்டி ரொம்ப அருமையாக இருக்குங்க, ஸ்மூத்தாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வண்டி வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.